உலகத்திலே மிகவும் கேடு கெட்டவன் மக்களுக்கு மத்தியிலே சிறந்தவனாக, சீதேவியாக, கண்ணியவானாக மாறும் வரை இந்த உலகம் அழியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று நடைமுறையில் இந்த விடயத்தை நாங்கள் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து மறுமை நாளுடைய உலக அழிவுடைய அடையாளங்களை ஒவ்வொரு பதிவில் தெளிவாக நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த எல்லா பதிவுகளையும் நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை, உண்மை நிலவரங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அந்த அடிப்படையில் அருமையானவர்களே, இன்று நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய மறுமை நாளுடைய மிக முக்கியமான ஒரு அடையாளம் தான் 1400 வருடங்களுக்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொன்னார்கள். அதை நாங்கள் இன்று கண்கூடாக பார்த்து கொண்டு வருகிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத்தை அல்லாமா தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அவுசத் என்ற கிதாபில் கொண்டு வருகிறார்கள். இது சஹீஹான ரிவாயத். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வார்த்தையை பாவித்தார்கள் என்றால், லா தத்ஹபுல் ஐயாமு வல் லயாலி, இந்த இரவும் பகலும் செல்ல மாட்டாது. ஹத்தா யகூன அஸ்அதன் நாசி பித்துன்யா லுகா பின் லுகா, உலகத்திலே மோசமானவனுடைய மகன் மோசமானவன் மக்களுக்கு மத்தியிலே சீதேவியாக ஆகும் வரை இந்த இரவு பகல் செல்லாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, லுகா என்ற வார்த்தைக்கு பல கருத்துக்களை சொல்லலாம். கேடு கெட்டவன், மோசமானவன், இதே போல ஹராத்திலே பிறந்தவன், இப்படியெல்லாம் மார்க்கறிஞர்கள் இந்த லுகா என்ற வார்த்தைக்கு கருத்தை கொடுக்கிறார்கள். லுகா பின் லுகா, மோசமானவனுடைய மகன் மோசமானவன், அநியாயக்காரனுடைய மகன் அநியாயக்காரன், கேடு கெட்டவனுடைய மகன் கேடு கெட்டவன். இதே போல ஹராத்திலே பிறந்த மகன் உலகத்திலே சீதேவியாக ஆகும் வரை இந்த இரவு பகல் செல்லாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வார்த்தையை பாவித்தார்கள் தெரியுமா? யூஷிகு ஐயக்லிப அல துன்யா லுகா பின் லுகா, இந்த உலகத்திலே இந்த மோசமானவனுடைய மகன் மோசமானவன் மிகைப்பது, ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய இன்னொரு ரிவாயத், லா தத்ஹபு துன்யா ஹத்தா தஸீர லி லுகா பின் லுகா, இந்த உலகம் அழியாது, மோசமானவனுடைய மகன் மோசமானவனுக்கு இந்த உலகம் சொந்தமாக ஆகும் வரை என்ற வார்த்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே இந்த ஹதீஸ்களின் மூலமாக என்ன விளங்க வருகிறது?
இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடியவர்கள், ரூல் பண்ணக்கூடியவர்கள், இந்த உலகத்திலே முதல் முன்னோடியாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள்? ஹராத்திலே பிறந்த ஒருவனாகத்தான் இருக்க முடியும். மோசமானவன் தான் அந்த உலகத்திலே மக்களுக்கு மத்தியிலே கண்ணியம் வாய்ந்தவனாக இருப்பான். ஒரு நாட்டை ரூல் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்று உலக வளமை எடுத்துக்கொண்டால் அருமையானவர்களை, இதை நாங்கள் கண்ணால் பார்க்கிறோம். எத்தனையோ நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் அவர்களை பார்த்தால் மிக மோசமானவர்கள் அருமையானவர்களே. ஆனால் மக்கள் அவர்களை பயந்து அவர்கள் அந்த பயத்தை வெளிக்காட்டாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திர்மிதியுடைய ரிவாயத், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, உக்ரிமர் ரஜுல் மகாஃபத ஷர்ரிஹி, ஒரு மனிதனுடைய கெடுதியை பயந்து மக்கள் அவனை கண்ணியப்படுத்துவார்கள், கண்ணியப்படுத்தப்படும் என்று நபி அவர்கள் சொன்னார்களே, அது தான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இன்றைய காலம் நல்லவர்களுக்கு இடம் கிடையாது. நல்லவர்கள் அடக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள். மோசமானவர்கள் சுதந்திரமாக திரிகிறார்கள். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று மோசமானவர்கள் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தப்படுகிறார்கள். சில இடங்களிலே சீஃப் கெஸ்டாக கூட இப்படியாப்பட்டவர்கள் தான் அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஸ்கூல் பக்கமே போனது கிடையாது, படித்தது கிடையாது. ஆனால் அந்த ஸ்கூலுக்கு, அந்த பாடசாலைக்கு சீஃப் கெஸ்டாக இவர் வருகிறார். இவர் வந்து மைக்கிலே மாணவர்களுக்கு மோட்டிவேஷனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். எந்த அளவுக்கு உலகம் மாறிக்கொண்டு செல்கிறது என்று நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் அருமையானவர்களே. இன்று உலகத்திலே முன்னோடிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய பேக்ரவுண்டை எடுத்து பார்த்தால் அவருடைய தாயுடைய பேர் தெரியாமல் இருக்கும், தந்தையுடைய பேர் தெரியாமல் இருக்கும். திருமணத்துக்கு முன்னால் ஒரு கணவன் மனைவி தகாத உறவின் மூலமாக ஒரு குழந்தை கிடைத்திருக்கும். அந்த குழந்தையை அவர்கள் அனாதை ஆசிரமத்திலே விட்டு சென்றிருப்பார்கள். அதை இன்னொரு தம்பதியினர் எடுத்து வளர்த்திருப்பார்கள். அவர் இன்று உலகத்திலே முன்னோடியாக இருப்பார். ஆகவே பெத்த தாய் தந்தை யார் என்று தெரியாதவர்கள், ஹராத்திலே பிறந்தவர்கள் இன்று உலகத்திலே கொடிக்கட்டி பறப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தற்காலத்திலே நடக்கிறது அருமையானவர்களே. இந்த விடயத்தை நாங்கள் யோசித்து பார்க்கும் பொழுது நம்முடைய சிந்தனையிலே எத்தனையோ பேருடைய பேர்கள் வருகிறது. ஆகவே இந்த அளவுக்கு தற்பொழுது உலகத்திலே முன்னோடிகளாக இருக்கக்கூடியவர்கள் லுகா பின் லுகா தான் அருமையானவர்களே. இதை பற்றி 1400 வருடங்களுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஆகவே இதிலிருந்து என்ன விளங்குகிறது? நாங்கள் உலக அழிவில் விளிம்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா அடையாளங்களும் நபி அவர்கள் சொன்ன பிரகாரம் ஒன்றுமே அச்சு பிசகாமல் அவ்வாறே நடந்து கொண்டிருக்கிறது. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை தான் மிக மிக நெருக்கம் அருமையானவர்களே. ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தல்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.